ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தீர்க்கதரிசியும் நியாயாதிபதியுமாகிய சாமுவேலின் மூலம் தேவன் இஸ்ரவேலை ஆளுகை செய்து கொண்டிருந்த போது தங்களை ஆள ஒரு ராஜா வேண்டுமென்று ஜனங்கள் கேட்டார்கள். ஜனங்கள் தன்னை தள்ளிவிட்டார்கள் என்று சாமுவேல் கர்த்தரிடத்தில் கூறியபோது அவர், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள் என்று கூறினார். அதே போல முன்னொரு சந்தர்ப்பத்தில் ஜனங்கள் தங்களுக்கென்று பொன்னினால் தெய்வங்களை உண்டு பண்ணிய போது மோசே அவர்களுக்காக பரிந்து பேசி தேவனுடைய கோபத்திலிருந்து அவர்களை காப்பாற்றினார். இப்பொழுது அவர்கள் தங்களுக்கென்று ஒரு ராஜா வேண்டுமென்று கேட்டபோது தேவன் எவ்வளவாக துக்கப்படுவார் என்பதை சாமுவேல் அறிந்திருந்தார். அதனால்தான் தேவனுடைய துக்கத்தை தன்னுடைய துக்கமாகவே சாமுவேல் எண்ணினார். அவர்கள் மேல் இரக்கமாய் இருக்கும்படி தேவனிடம் மன்றாடினார். எல்லோராலும் இவ்விதமாக ஜெபிக்க முடியாது. ஆம், தேவனுடைய மனதை புரிந்து கொள்பவர்களால் மட்டுமே இப்படி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க முடியும். இங்கு அவ்வாறு ஜெபிக்கின்றவர்கள் ஒருவரும் இல்லையா என்று ஆச்சரியப்படுகிறார். சில ஊழியங்கள் வெளியரங்கமாக இருக்கும். ஆனால் பரிந்து பேசுதலின் ஊழியமோ பரலோகத்தில் உள்ள பரமபிதா மட்டுமே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவரும் நமக்காக பரிந்து பேசுகின்றவர்களாய் இருக்கிறார்கள். அப்படியெனில் நாம் மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகின்றவர்களாய் இருக்கின்றோமா என்பதை சிந்தியுங்கள். தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்டவர்களையே தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.